இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பினுடைய நிகழ்விலே கலந்து கொண்டு இந்தியாவினுடைய பாரம்பரிய இயற்கை விவசாயம் என்பது இன்று உலகம் எதிர்கொண்டிருக்கும் பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கின்ற விதத்தில் நம்முடைய இயற்கை விவசாயம், மரபு சார்ந்த விவசாயம் இருப்பதை பற்றி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு செய்தியை நமக்கெல்லாம் சொல்லி இருக்கிறார். தென்னிந்திய அளவிலே, அதிலும் தமிழகத்திலே இயற்கை விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகள், பழங்கள் காய்கறிகளுடைய உற்பத்தி, நஞ்சில்லாத உணவு, பல்வேறு முன்னோடிகள் கூட இதற்கென்று ஒரு சிறப்பான முன்னெடுப்பை எடுத்தார்கள். நம்மாழ்வார் அவர்களுடைய இயற்கை விவசாயத்தில் அந்த முறைகளினால் ஈர்க்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இயற்கை விவசாயத்தின் பக்கம் திரும்பினார்கள். இவ்வாறு இயற்கை விவசாயம் என்பது மதிப்பு கூட்டலோடு சேர்ந்து, அதிலும் நேற்று ஃபுட் ப்ராசஸிங் மினிஸ்ட்ரியோட தஞ்சாவூர் அந்த சென்டர் கூட அவங்களோட ரொம்ப அழகான ஸ்டால் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இன்னும் இந்த பகுதியில் உற்பத்தி ஆகின்ற பொருட்களை பற்றியெல்லாம் மிக ஆர்வத்தோடு அதை பற்றியெல்லாம் இன்று உலகமே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு முக்கியத்துவத்தை பிரதமர் மோடி அவர்கள் இயற்கை விவசாயிகளுக்கு, இயற்கை விவசாயத்திற்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக தமிழகமும் அதுவும் கோவை வந்திருந்து இந்த முன்னெடுப்பினை வேகப்படுத்தி இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்றால் பல்வேறு விதமான முயற்சிகளை இந்த நாடு மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த நாட்டிலே கூட ஒரு சில இடங்களில் வற்றாத ஜீவநதிகள், மற்றொரு புறம் விவசாயத்திற்கு ஆதாரமான இருக்கக்கூடிய நீர் பற்றாக்குறையால் அல்லலுறும் விவசாயிகள் என்று பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கூட அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகளோடு இப்போது இயற்கை விவசாயம் சார்ந்த முன்னெடுப்பு என்பது மிகுந்த உதவிகரமாக இருக்கும்.